சந்தேக நபர்களிடமிருந்து போலீசாரினால் கைப்பற்றப்பட்ட கணினிகள் மற்றும் சந்தேக நபர்கள் பயன்படுத்திய தொலைபேசிகளை அரச பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி அறிக்கை கோருமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தனிநபர் சுதந்திரத்தை போன்று அரச தரப்பினரால் விசாரணைகள் நியாயமான முறையில் நடத்தப்பட வேண்டும் என்பதால் பிணை கோரிக்கையை நிராகரிப்பதாகவும் சந்தேக நபர்களை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 7 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணை தொடர்பான விடயங்களை மன்றில் முன்வைத்து விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களான நிழற்பட கலைஞர்கள் இருவரினால் உருவாக்கப்பட்ட மென்பொருளூடாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு தேவையான படங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் மன்றில் குறிப்பிட்டனர். திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுபவரான கெஹெல்பத்தர பத்மே தமது கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்காக நேரடியாக முன்னிலையாகாதமையினால் சந்தேக நபர்கள் தலையிட்டு குறித்த கடவுச்சீட்டை தயாரித்து வழங்கியுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் மன்றில் அறிவித்தனர். குறித்த 3 கடவுச்சீட்டுகளுக்கு மேலதிகமாக மேலும் பெருமளவான கடவுச்சீட்டுகள் இந்த கடத்தல் வலையமைப்பினூடாக வழங்கப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன்போது சந்தேக நபரான குடிவரவு குடியகல்வு உதவி கட்டுப்பாட்டாளர் அருண சம்பத் ரூபசிங்க சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சரத் ஜெயமான் தமது சேவை பெறுநரின் கழுத்தை கத்தியினால் வெட்டுவதற்கு சிறைச்சாலையில் உள்ள கெஹெல்பத்தர பத்மே என்பவருக்கு எதிரான தரப்பினர் முயற்சித்துள்ளதாக மன்றில் குறிப்பிட்டார். இதன்போது செயற்பட்ட சிறைச்சாலை பொறுப்பதிகாரி தமது சேவை பெறுநரை சிறைக்கூடத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து அவரது உயிரை பாதுகாத்துள்ளதாகவும் சம்பவம் தொடர்பான விடயங்களை முன்வைத்து ஜனாதிபதி சட்டத்தரணி மன்றில் தெரிவித்தார். விடயங்களை ஆராய்ந்த நீதவான் குறித்த விசாரணைகள் சிக்கலான மற்றும் விரிவான விசாரணைகள் என்பதால் சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டதுடன் ஒரு வாரத்துக்குள் குறித்த விசாரணைகளை நிறைவு செய்து விடயங்களை நீதிமன்றத்தில் முன்வைக்குமாறு விசாரணை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.